முடிந்தால் எனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுங்கள், சுமந்திரனுக்கு சுகாஸ் சவால். தங்காலை ஹால்டன் இல்லத்தில் மஹிந்தவுக்கு பெரும் ஆபத்து. இன்டர்போல் சிவப்பு அறிவிப்புகளுக்கு உட்பட்ட 15 பாதாள உலக உறுப்பினர்கள் கைது. ஊழல் நிரூபிக்கப்பட்டால் பதவியை துறப்பீர்களா? கடற்தொழில் அமைச்சருக்கு அர்ச்சுனா சவால். வேலணை மற்றும் மண்டதீவு பகுதியில் கடற்கரைகளை தூய்மையாக்கும் பணிகள் முன்னெடுப்பு. அமைச்சர் சந்திரசேகருக்கு வலுக்கும் எதிர்ப்பு, விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. மஹிந்தவுக்கு வீடு வழங்க முன்வந்த தமிழர். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக பிரதானிகள் ஜனாதிபதியுடன் சந்திப்பு. சுமந்திரனை நோக்கி சில கேள்விக்கணைகளை தொடுத்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ், அவை தவறாக இருந்தால் தனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு சுமந்திரனுக்கு சவால் விடுத்துள்ளார். சுகாஸ் மக்களை தவறாக வழிநடத்துவதாக சுமந்திரன் தெரிவித்த நிலையில் சுகாஸ் இவ்வாறு கேள்விக்கணைகளை தொடுத்துள்ளார். நீங்கள் பின்கதவால் அரசியலுக்குள் பிரவேசித்த 2010களில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற பகிரங்க விவாதத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டம் தவறானது என கூறி விடுதலை போராட்டத்தையே காட்டிக் கொடுத்தது நானா நீங்களா? தமிழ் இனத்துக்கு எதிரான இனப்படுகொலைக்கு ஆதாரங்கள் இல்லை என்று பச்சை பொய்யை கூறி இலங்கை அரசை காப்பாற்றியது நானா நீங்களா? தமிழ் இனத்துக்கு எதிரான இனப்படுகொலையை வெறும் யுத்த குற்றங்கள் என்று மலினப்படுத்தியது நானா நீங்களா? 2015 தொடக்கம் 2019 மைத்திரி ரணில் ஆட்சியில் அறிமுகப்படுத்த முற்பட்ட ஒற்றை ஆட்சி உட்பட்ட ஏக்கிய ராச்சிய யாப்பை சட்டம் தெரிந்த சட்டத்தரணியாக இருந்தும் சமஷ்டி என்று பொய்யுரைத்தது நானா நீங்களா? முன்னாள் ஜனாதிபதிகள் ரணிலோடும் ராஜபக்சக்களோடும் மாறி மாறி கொஞ்சி குழாவி தமிழ் இனத்தையே சிங்களத்திடம் அடகு வைத்தது நானா நீங்களா? சிங்கள பௌத்த பேரினவாத ஜேவிபியோடு சேர்ந்து மேதின ஊர்வலத்தில் பங்கேற்று சிங்கள கட்சிகளுக்கு தமிழர் தாயகத்தில் அங்கீகாரம் கொடுத்தது நானா நீங்களா? தமிழ் இனத்துக்கான தீர்வை பெறக்கூடிய பல சந்தர்ப்பங்களில் அற்ப சலுகைகளுக்காக சிங்களத்திடம் அடமானம் வைத்தது நானா நீங்களா? ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் சர்வதேச விசாரணையை கோராது உள்ளக விசாரணையான கலப்பு பொறிமுறைக்கு இணக்கம் தெரிவித்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் துரோகம் இழைத்தது நானா நீங்களா?
தமிழ் மக்கள் இராணுவ பிரசன்னத்தை எதிர்த்து நிற்க SDF பாதுகாப்பில் உலா வந்தது நானா நீங்களா? இராணுவத்துக்கு எதிராக கர்த்தால் என்று நாடகம் ஆடிவிட்டு உலகத்திலேயே முதல் தடவையாக காளையோடு கர்த்தாலை நிறைவு செய்த அரசியல் வேடதாரி நானா நீங்களா? இப்படி உங்கள் அரசியல் துரோகங்களும் திருகுதாளங்களும் இன்னும் நிறையவே உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்களை தவறாக வழிநடத்துபவனாக இருந்திருந்தால் நீங்களும் உங்கள் மகளும் ஒன்றாக இருந்த புகைப்படத்தை சிலர் தப்பாக சிருஷ்டிக்க முற்பட்ட போது அரசியல் வேறுபாடுகளை கடந்து முதலாவது நபராக முன்வந்து பகிரங்கமாக அந்த விடயத்தை கண்டித்திருக்க மாட்டேன். இப்பொழுதும் கூறுகிறேன், தமிழினத்தின் தற்போதைய கையறு நிலைக்கு நீங்களும் உங்கள் கட்சியுமே பிரதான காரணம். நான் ஏதேனும் தவறாக அல்லது பொய்யாக எழுதியதாக கருதினால் நீங்கள் தாராளமாக எனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். நீதிமன்றத்தில் சந்திப்போம். தயவு செய்து இனியாவது இனத்தை காட்டிக் கொடுத்து அரசியல் பிழைப்பு நடத்தாது திருந்தி வாழ முயற்சி செய்யுங்கள், அல்லது வரலாறு உங்களை மன்னிக்காது என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு சென்று தங்காலை ஹால்டன் இல்லத்தில் வசிப்பது அவரின் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாகும் என மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். வீட்டுக்கு செல்லும் சந்தர்ப்பத்தில் விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டுக்கு அருகில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பாதுகாப்புக்கான அனைத்து பொறுப்புகளையும் அரசாங்கம் ஏற்க வேண்டும். விஜயராம இல்லத்தை தேர்ந்தெடுத்தது இடவசதிக்காகவல்ல. குறித்த இடத்தில் பொலிஸ் மா அதிபரின் இல்லம் மற்றும் தூதுவர் ஆலயங்கள் அமைந்துள்ளதால் அது பாதுகாப்பு வலயம் ஆகையால் இதை தேர்ந்தெடுத்தோம். தங்காலைக்கு செல்வதால் அவரின் பாதுகாப்புக்கு தெளிவான அச்சுறுத்தல் இருக்கிறது. மஹிந்தவின் பாதுகாப்பை குறைத்து வீட்டை விட்டு அனுப்புமாறு தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களான புலம்பெயர் தமிழர்கள் அரசாங்கத்துக்கு அறிவித்திருக்கக்கூடும். ஏனென்றால் புலம்பெயர் தமிழர்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஏதும் நிறைவேறி இருக்கலாம் என தோன்றுகிறது என தெரிவித்துள்ளார். நான் அரசியலில் இருந்து ஓய்வு பெறவில்லை, தற்போது நடப்பவற்றை உன்னிப்பாக அவதானித்து வருகின்றேன் என முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியலுக்குள் வந்துவிட்டால் அதனை கைவிட முடியாது. நான் இன்னும் ஓய்வு பெறவில்லை, தற்போது நடப்பவற்றை அவதானித்து வருகிறேன். எனக்கு மக்கள் ஆதரவு உள்ளதா என்பதை தேர்தலில் போட்டியிட்டே கண்டறிய முடியும். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சமல் ராஜபக்ச போட்டியிடவில்லை. அவரது மகன் சசீந்திர ராஜபக்ச தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பல மாதங்களுக்கு பிறகு பொதுவெளிக்கு வந்த சமல் ராஜபக்சவிடம் அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இன்டர்போல் சிவப்பு அறிவிப்புகளுக்கு உட்பட்ட 15 இலங்கை பாதாள உலக உறுப்பினர்கள் ரஷ்யா, ஓமான், துபாய் மற்றும் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்த நபர்கள் ஒப்பந்த கொலைகள், போதைப்பொருள் கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் இலங்கையில் பெரிய அளவிலான ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்கள் உள்ளிட்ட தொடர் குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் என அமைச்சர் குறிப்பிட்டார். இலங்கை சட்ட அமுலாக்க அதிகாரிகள், இன்டர்போல் மற்றும் அந்தந்த நாடுகளில் உள்ள காவல்துறை நிறுவனங்களுக்கு இடையிலான நெருக்கமான ஒத்துழைப்பை தொடர்ந்து கைதுகள் செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். செய்யப்பட்ட நாடுகளில் நடந்து வரும் சட்ட நடவடிக்கைகள் முடிந்ததும் இந்த நபர்களை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருவதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இந்த நபர்கள் ஒப்பந்த கொலைகள், போதைப்பொருள் கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் இலங்கையில் பெரிய அளவிலான ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் உள்ளிட்ட தொடர் குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் என சுட்டிக்காட்டினார். இலங்கை சட்ட அமுலாக்க அதிகாரிகள், இன்டர்போல் மற்றும் அந்தந்த நாடுகளில் உள்ள காவல் நிறுவனங்களுக்கு இடையிலான நெருக்கமான ஒத்துழைப்பை தொடர்ந்து கைதுகள் செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 5896 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என போலீஸ் ஊடகப் பிரிவு நேற்று தெரிவித்தது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை நேற்றைய தினம் மேற்கொண்டனர். இதன்போது பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் 661 பேரும், சந்தேகத்தின் பேரில் 39 பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 564 பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 357 பேரும், மது போதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 44 சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 24 சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகள் மீறியமை தொடர்பில் 4207 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மீன்பிடித்துறை அமைச்சராக சந்திரசேகர் வந்தபின் கரவலை மற்றும் சுருக்கு வலை போன்ற சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் எடுத்த நடவடிக்கை என்ன எனவும், நீங்கள் செய்த ஊழல்களை நான் வெளிப்படுத்தினால் அமைச்சு பதவியை துறப்பீர்களா எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கேள்வி எழுப்பினார். கடற்தொழில் அமைச்சகத்தின் கீழ் பல ஊழல் குற்றச்சாட்டுகள் பொதுமக்களால் முன்வைக்கப்படுகின்ற போதும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அது தொடர்பில் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காதது ஏன்? நீரியல் துறை அமைச்சராக அமைச்சர் சந்திரசேகர் பொறுப்பேற்ற பின் சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கைகள் குறித்து கரிசனை கொள்ளவில்லை என்பது மக்களின் முறைப்பாடு. இதுவரை குறித்த அமைச்சகத்தின் கீழ் பதியப்பட்ட வழக்குகள் எத்தனை என்பதை தெளிவுபடுத்த முடியுமா? மேலும் கடல் அட்டை பண்ணை விவகாரத்தில் பல ஊழல்கள் இடம்பெற்றதாக மக்கள் முறையிட்டுள்ளனர். ஏன் இதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை? இந்த நிலையில் தங்களது பினாமிகளின் பேரில் கையூட்டல் இடம்பெறுகின்றதா? இதற்குரிய ஆதாரங்களை சபையில் சமர்ப்பித்தால் அதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும். குறிப்பாக அமைச்சர் சந்திரசேகர் அமைச்சு பதவியை ஏற்ற பின்னர் வடமாகாண கடற்தொழில் திணைக்களத்தில் மேற்கொள்ளப்பட்ட இடமாற்றங்கள் குறித்து விவரங்களை வெளிப்படுத்த முடியுமா? அமைச்சர் சந்திரசேகர் மீது ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவர் பதவி விலகத் தயாரா என கேள்வி எழுப்பினார். வனவள திணைக்களத்தின் ஏற்பாட்டில் வேலணை மற்றும் மண்டதீவு பகுதியில் உள்ள கண்டற் தாவரங்களை சூழ்ந்துள்ள நிலப்பரப்புகளை தூய்மையாக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. வனவள திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்ட குறித்த தூய்மையாக்கல் நிகழ்வானது நாட்டில் முன்னெடுக்கப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஒரு அங்கமாக முன்னெடுக்கப்பட்டது. குறித்த தூய்மையாக்கல் நிகழ்ச்சி திட்டத்தில் வனவள திணைக்களத்துடன் மத்திய சுற்றாடல் அதிகார சபை, வேலணை பிரதேச சபை, வேலணை பிரதேச செயலகம், கரையோரம் பேணம் மற்றும் கரையோர மூலவள முகாமைத்துவ திணைக்களம் ஆகியன இணைந்து முன்னெடுத்தன. அதன்போது கண்டல் தாவரங்கள் உள்ள நிலப்பரப்பில் ஒதுங்கியிருந்த பிளாஸ்டிக் போத்தல்கள், கைவிடப்பட்ட வலைகள், ரெஜிபோம் பெட்டிகள், குப்பைகள், பொலித்தீன்கள் என ஏராளமான கழிவுப் பொருட்கள் அகற்றப்பட்டுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பில் வீடுகளை வழங்க தமிழர் உட்பட நால்வர் முன்வந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மன் யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். இந்த வீடுகள் கொழும்பு 7 ரோஸ்மிட் பிளேஸ், வார்டு பிளேஸ் உட்பட 2-3 பகுதிகளில் அமைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த 4 வீடுகளில் ஒன்றை பார்க்க வருமாறு தனக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் தான் இன்னும் செல்லவில்லை என லக்ஷ்மன் யாப்பா குறிப்பிட்டுள்ளார். மேலும் மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பில் வீடுகளை வழங்க வேறு சிலர் முன்வந்துள்ளதாகவும் தனக்கு தகவல் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ச கொழும்புக்கு திரும்புவாரா என்பது குறித்து இன்னும் ஒரு குறிப்பிட்ட அறிக்கையை வெளியிடவில்லை என்றும் தேவைப்படும் போது கொழும்புக்கு திரும்புவார் என லக்ஷ்மன் யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிகளின் சிறப்புரிமை ரத்து சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய கொழும்பிலுள்ள விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது. பாரம்பரிய கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் கடலட்டை பண்ணையை யாழில் விரிவுபடுத்தப் போவதாக அறிவித்த கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கு எதிராக மீனவ மக்களை ஒன்று திரட்டி போராட தயங்க மாட்டோம் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பி தம்பிராசா தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இது தொடர்பாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக குழுவினர் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடினர். இலங்கையிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்கள் மீதான தீர்வை வரி குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கை அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட குழுவை பாராட்டிய அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழு இலங்கை இதுவரை அடைந்துள்ள பொருளாதார முன்னேற்றத்தை பாராட்டியது. இதுவரையிலான இலங்கையின் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் வழங்கிய ஆதரவு மற்றும் எதிர்காலத்தில் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ஏற்படுத்தப்படவுள்ள வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை என்பது மீண்டு வரும் ஒரு சிறிய பொருளாதாரத்துடன் கூடிய நாடு என்பதையும் சிறியதொரு வெளிப்புற தாக்கம் கூட இலங்கையின் மீது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் ஜனாதிபதி அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி குழுவின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இந்த அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடர வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார். அனைத்து தீர்மானங்களின் போதும் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவை வலுப்படுத்துவது தொடர்பில் கவனம் செலுத்துவது முக்கியம் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.